ஃப்ரைடே ஈவினிங் இன்னைக்கு வந்து ஒரு டே இன் my vlog மாதிரி தான் இருக்க போகுது. மயிலோட மைண்ட் வாய்ஸ் என்ன அப்படின்னு எனக்கு கொஞ்சம் புரிஞ்சிருச்சு. நீங்கள் மட்டும்தான் வீக்கெண்ட் ஆனால் ஸ்கின் கேர், ஹேர் கேர்லாம் பண்ணிப்பீங்களா, எங்களெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்டால் போலயே இருந்துச்சு. அதனால அதை ஹேர் கட் பண்ணி ஒரு க்ரூம் பண்ணுறதுக்கு கடையில் விட்டாச்சு. வெயில் அதிகமாக இருக்கா, கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு பாப்பா வந்து பவுச் வாங்கணும்னு சொன்னா, அவளுக்கும் ஒரு ஷாப்பிங் பண்ணிட்டு அப்படியே பார்க்குக்கு வந்துட்டோம். இன்னைக்கு டே பார்க்கில் வந்து ரொம்ப நல்லா போச்சு. கொஞ்ச நேரம் நடக்கலாமேன்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் வந்து நடந்துட்டு இருந்தோம். வீக் டேஸ் அப்படின்னும் போது நிறைய டைம் கிடைக்கிறதே கிடையாது. கடகடன்னு பசங்களோட ஸ்டடீஸு, வீடியோ வேலை, அப்புறம் அவ்வளோவா அவுட்டிங் போகிறதுக்கு டைமே கிடைக்காது ஈவினிங் டைமில். அதுவும் வெயில் இங்கே அதிகமாகிடுச்சா, வெளியில் போயிட்டு ஒரு வாக் பண்ணால் கூட ரொம்ப புழுக்கமாக ஃபீல் ஆகுது. போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு இன்னொரு பாத் எடுத்துக்கலாம். நல்லா இன்னைக்கு ஒரு ஆட்டம் போட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணிட்டோம். இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இருந்தால் கூட நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக சூப்பராக இருந்துச்சு இன்னைக்கு டே. மயிலவும் பார்த்தீங்க அப்படின்னா வீடு வந்ததும் கடகடன்னு இறங்கி ஓடி வந்துருச்சு.